அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் வாங்கலாம், இந்த இடத்தில் நீங்கள் விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த குறிப்பும் இந்த காணொளியில் இருக்காது. அதுதான் பரிந்துரை கொடுப்பதில்லை என்று அர்த்தம். புதிதாக நம்மளுடைய சேனலை பார்ப்பவர்கள் இங்கே வந்துட்டு நம்ம ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேடோட பேஜில் நம்மளுக்கு பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதுலேயே அனைத்து பேசிக் என்னென்ன தேவையோ அனைத்து விஷயங்களும் ஆப்ஷனை பற்றி உங்களுக்கு என்னென்ன தெரிய வேண்டுமோ அதனை அடிப்படையில் இருந்து நாம் தெரிவித்திருப்போம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரர் அப்படின்னா, இல்லை கிரிக்கெட் பற்றி உங்களுக்கு தெரியும், அதனுடைய ஞானம் இருக்குது அப்படின்னா, இதில் கிரிக்கெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்போம். அதன் அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்த்தால் மிக எளிமையாக உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வந்துட்டு இந்த ஆப்ஷன் கிரீக்ஸுக்கு நிறைய கால்குலேட்டிங் மெத்தட், கணக்கீடு முறை சொல்லியிருப்பாங்க. ஆனால் கணக்கீடு முறையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்படித்தான் இருக்க வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதனை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் ஓடிஎம் ஆப்ஷனை எப்போது பண்ணலாம், எப்போது செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கம் உங்களுக்கு தெரியும். அது கிரிக்கெட் விளையாட்டு போட்டி யாருக்கெல்லாம் தெரியுமோ அவர்களுக்கு அனைத்துமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இன்னிங்ஸை ஆடுபவர்களுக்கு அந்த ரிக்யூர்ட் பெர் ரேட் ஓவர்னு சொல்லுவாங்க. அதை அதை எப்படி கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி கொண்டு போவாங்களோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்ட்ரைக் செலெக்ஷனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையாக புரியும். அது விருப்பமுள்ளவர்கள் அதனை பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் எதிர் எதிர் திசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காரணம் பாருங்க, நிஃப்டி பார்த்தீங்கன்னா புள்ளி முப்பத்தைந்து சதவீதம் தான் இறக்கம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா புள்ளி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இறக்கம். அதுவும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன லோ போட்டிருக்காங்களோ இந்த லோல இருந்து நம்மளுக்கு சரி பகுதி, அதாவது ஹையுக்கும் லோவுக்கும் என்ன இம்பேக்டடோ அதில் ரெக்கவர் லோலிருந்து மேல் திசையை நோக்கி உயர்ந்துள்ளது அப்படிங்கிறது தெரியுது. பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இறுதி நேரத்தில் அவர்கள் ஒரு சற்று ஒரு இறக்கத்தை காண்பித்துள்ளார்கள். அப்போது இது ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் ஒரு அறுநூறு புள்ளிகளாகவும் இருந்திருக்கு.
அப்போ இது எதிர் எதிர் திசையில் இருக்கும்போது இந்த திசையோட இம்பேக்டை நாளை தினம் ஏதேனும் என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கணும். இப்போ நிஃப்டி வந்துட்டு குறைந்த இறக்கத்தை அடைஞ்சிருக்கு, பேங்க் நிஃப்டி வந்துட்டு அதிக இறக்கத்தை அடைஞ்சிருக்கு. அப்போ நாளை தினம் என்ன பண்ணலாம், நிஃப்டியும் சேர்த்து பேங்க் நிஃப்டி இறக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று அமையலாம். ரெண்டாவது, நிஃப்டி ஏற்றம் குறைவாக வைத்து பேங்க் நிஃப்டியோட ஏற்றத்தை அதிகரிக்கலாம். மூன்றாவது, பேங்க் நிஃப்டி பெருசாக இறங்காம நிஃப்டியை மட்டும் சேர்த்து இறக்கலாம். அப்போ என்ன மாதிரி வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஏதேனும் இந்த மாதிரி இண்டெக்ஸ் ரேஷியோ முரண்பாடு இருக்கும்போது அடுத்த தினம் சந்தை ஒரு வாலட்டைலாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும், இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்டேஜ் அமைவதற்கும் வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அடுத்தது சென்ற வாரத்தோட ஒப்பீடு செய்து இப்போ நம்ம சந்தையை பார்க்கணும். ரிசோர்சஸில் போயிட்டு ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுக்குமே பார்த்துக்கலாம். இப்போது நிஃப்டி இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு சென்ற வாரம் லாஸ்ட் வீக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் சென்ற வாரத்தோட ஓப்பன் இருபத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு, க்ளோசிங் இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தொன்று. இந்த ஹை இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஒன்று ஹையும் இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தொம்போதும் லோவாக இருக்கும். அப்போ இதிலிருந்து பார்க்கும்போது ஒரு நானூற்றி எழுபது புள்ளிகள் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டு. அதை டிவைட் பை அதோட சராசரி பார்க்க போனால் இரநூத்தி முப்பத்தைந்து புள்ளிகள். அப்போது முப்பத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, மன்னிக்கவும் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று முந்நூற்றி இருபத்தி ஒம்போதுல இருந்து இரநூத்தி நாற்பது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போது சந்தை வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போதுங்கிறது முந்தைய வாரத்தோட சராசரி மதிப்பு, அது நம்ம தெரியும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரண்டு நாட்கள் முடிஞ்சிருக்கு. இதில் இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஏழுங்கிறது ஓப்பன். இந்த இரண்டு நாட்களில் ஹை லோ பார்த்துட்டா இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு, லோ பார்த்தா இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா நம்மளுக்கு இதிலிருந்து ஒரு முந்நூறு புள்ளிகளை கழித்தால் இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிறது குறைந்தபட்ச ஒரு வாரத்தோட ரேஞ்சாக அமையும். அப்போ இந்த இரண்டு நாட்கள்லேயே ஒரு வாரத்தோட ரேஞ்ச் அப்படிங்கிறது ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. அப்போது சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது புள்ளிகள் இருந்திருக்கு. அப்போ இப்போ நம்மளுக்கு இரநூத்தி எழுபது புள்ளிகள் நம்மளுக்கு அடைஞ்சாச்சு. அப்போ இன்னொரு இரநூறு புள்ளிகளுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஹையை பிரேக் பண்ணாமையோ இந்த லோவை பிரேக் பண்ணாமையோ மூவ்மெண்ட் நடக்காது, அது ஒன்று. அப்போது இந்த இடத்துல பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜின்னு எடுத்துட்டா இந்த ஹையை கடந்தால் வேணால் லாஸ்ட் வீக் ஹை அபவ் அப்படிங்கிற பிரேக் அவுட் எடுத்துக்கலாம். அப்போ last week low break out எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல பிரேக் அவுட் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு இல்லை. அப்போது இங்கே நம்மளுக்கு என்ன இருக்கும், எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ அப்படிங்கிற பிரேக் அவுட் தான் இருக்கும். அப்போ எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது இது ஒன்று தான் இருக்குது. அப்போது இப்போ இன்னைக்கு க்ளோசிங் வந்துட்டு இதற்கு கீழ் நம்மளுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. அப்போ இதற்கு இரண்டுக்கும் உள்ள பிரேக் ஈவன் பாயிண்ட் நம்ம பார்க்கணும் இந்த வாரத்துக்கு உண்டானது. அப்போது இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒரு ஃபேன்சி நம்பர் வந்திருக்கு. அப்போ பதினாலில் அஞ்சு போச்சுன்னா ஒம்பது, பன்னெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழு, ஏழில் மணிக்கு ஏழில் அஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டு, இரநூத்தி எண்பது புள்ளிகள். அப்போ நூற்றி நாற்பது புள்ளிகள் சராசரி. அப்போ இதிலிருந்து நூற்றி நாற்பது புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணோம்னா இருபத்தி ஒன்று எழுநூறு அப்படிங்கிற இடம் வருது. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு மையமாக வைத்து நடைபெற போகிறது சந்தை. அப்போது நேற்றையிலோ அப்போது நாளை தினத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த high yesterday high break out, இது எஸ்டர்டே லோ பிரேக் அவுட். அப்போ இதற்கு உட்பட்டு சந்தை இருக்கு அப்படின்னாலே இருபத்தி ஒன்று அறுநூத்தி ஐம்பது. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணணும்னாலும் நூறு புள்ளிகள் பயணம் நடக்கணும். அதே மாதிரி எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணாலும் நூறு புள்ளிகள் இறக்கம் அடையணும். அப்போது நூறு புள்ளிகளோட பயணம் நம்மளுக்கு என்ன ஆகாது, பிரேக் அவுட் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிக்குள்ள வராது. அப்போ yesterday high yesterday low in between in between சொல்லுவாங்க. அப்போ இன்பிட்வீனுக்குள்ள வியாபாரம் நடைபெறும் போது breakout strategy இதற்குள் எடுபடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இது நிஃப்டியை பொறுத்தவரை. பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கு இதே மாதிரி சென்ற வாரத்தோடதும் இந்த வாரத்தோடதும் நம்ம கணக்கீடு பண்ணணும். ஓகே, நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது ஓப்பன், நாற்பத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது வீக்லி க்ளோஸ். இது லாஸ்ட் வீக்கோட ஓப்பன், இது லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ். அப்போ இதில் ஹைன்னு எடுத்துட்டா நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு. லோன் எடுத்துக்கிட்டா நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினொன்று அப்படிங்கிறது வரும். அப்போது லாஸ்ட் வீக்கோட ஓப்பன் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி பதினொன்றுங்கிறது லாஸ்ட் வீக்கோட லோ. இப்போ இதன் அருகில் தான் இருக்குது. ஒரு சதவீத பயணம் நடைபெற்றாலே இதை பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிஃப்டி பொறுத்தவரை அந்த ஒரு சதவீத பயணம் நடந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த லாஸ்ட் வீக் லோவை நிஃப்டி லாஸ்ட் வீக் லோவை பிரேக் பண்ணாது. பேங்க் நிஃப்டி வந்து லாஸ்ட் வீக் லோவை பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஒரு சதவீத இறக்கத்திற்கு அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இதோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டை நம்ம பார்த்துட்டோம் நாற்பத்தி எட்டாயிரம். அப்போ நாற்பத்தெட்டாயிரத்திற்கு கீழே இருப்பதும் நாற்பத்தெட்டாயிரத்திற்கு மேலே இருப்பது. இப்போ நிஃப்டியை பொறுத்தவரை லாஸ்ட் வீக்கோட ஆவரேஜ் என்னவோ, அதாவது ஆவரேஜ் ரேஞ்ச் என்னவோ அதற்கு ஆவரேஜுக்கு அபோவ் உள்ளது. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வீக்கோட ஆவரேஜ் ரேஞ்சுக்கு பிலோ உள்ளது. இதுதான் எதிர் எதிர் திசையில இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்மளுக்கு புலப்படுத்துகிறது. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா this week open, இப்போ this week நம்ம முடியல, இது லாஸ்ட் வீக் வந்துட்டு க்ளோஸ். அப்போது லாஸ்ட் வீக்கோட க்ளோஸுக்கும் this week open அப்படிங்கிறதுக்கும் ரெண்டுக்கும் பிலோவில் சந்தை இருப்பது வந்துட்டு பேங்க் நிஃப்டிக்கு உகந்தது கிடையாது. இதற்கு அபோவ் சஸ்டெயின் ஆனால் தான் மேல் நோக்கி செல்றதுக்குண்டான வாய்ப்பே அமையும். அப்போ இதற்கு பிலோ இருக்கிற வரை என்ன யோசிப்பது அப்படிங்கிறது நீங்கள் முடிவெடுங்கள். அடுத்தது இருக்கிறதுல இந்த இரண்டு நாட்களில் அதிகபட்சமான ஹை, குறைந்தபட்ச லோ. அப்போ நாற்பத்தி எட்டு நானூற்றி ஐம்பது, நாற்பத்தி ஏழு அறநூற்றி தொண்ணூறு. அப்போ ஜீரோ பதினஞ்சில் ஒம்பது போச்சுன்னா ஆறு, அஞ்சில் ஆறு போகாத ப பதினஞ்சு ப பதிமூணு, ஆறு போச்சுன்னா ஏழு, எழுநூற்றி அறுபது புள்ளிகள் நம்மளுக்கு பயணம். அப்போ டிவைட் பை டூ போட்டால் நம்மளுக்கு முந்நூற்றி எண்பது புள்ளிகள் அப்படிங்கிறது வரும். அப்போ நாற்பத்தி ஏழு அறநூற்றி தொண்ணூறுல இருந்து முந்நூற்றி எண்பது புள்ளிகளை கழித்து ஆட் பண்ணால் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுபது அப்படிங்கிற இடம் வருது. அப்போது இந்த இரண்டு நாட்களோடைய சராசரி அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுபது. அப்போ இதையே நீங்கள் முக்கியமாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ நிஃப்டியோட ஃபியூச்சர் பார்க்கணும். இது எல்லாமே நான் என்ன சொல்லிட்டே வரேன்னா, இதில் இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க நம்ம சொல்லலை. இந்த மாதிரி இடங்களை கவனித்து இந்த இடத்திற்கு கீழே நிலை பெற்றால், இந்த இடத்திற்கு மேல் நிலை பெற்றால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குறிப்புகள் எடுத்து அதன்படி நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த கணக்கீடுகளை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
இப்போ நிஃப்டி ஃபியூச்சர், நிஃப்டி ஸ்பாட் இருபத்தொன்று அறநூற்றி அறுபத்தஞ்சு ஃபியூச்சரோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. இன்னும் க்ளோசிங் ப்ரைஸ் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுக்கல. இருபத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ நூறு புள்ளிகளுக்கு பிலோ பிரீமியம் இருப்பது போல் நம்மளுக்கு தோன்றுகிறது. ஆனாலும் அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் எப்படின்னா மார்ச் கான்ட்ராக்ட் இருபத்தி ரெண்டாயிரத்திற்கு அபோவ் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இங்கே காண்பித்து கொடுக்கிறது. அப்போ அடுத்தடுத்த கான்ட்ராக்ட், அடுத்தடுத்த எக்ஸ்பைரி இந்த மாதிரி ஏறுமுகத்தில் இருப்பது சந்தைக்கு ஒரு நல்ல விஷயம். அதாவது சந்தையோட இம்பேக்ட் வந்துட்டு மேல் நோக்கி இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. இறக்கம் என்பது வந்துட்டு வாய்ப்பு குறைவு. அதாவது இறங்கவே இறங்காதுன்னு சொல்லவில்லை, இறங்குவதற்கான வாய்ப்பு குறைவு. சப்போர்ட் எந்த இடத்துல எடுக்கிறதோ அந்த இடத்துல யூட்டர்ன் எடுத்து மிக விரைவாக ஏறக்கூடிய வாய்ப்பு இந்த தன்மைக்கு உண்டு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். இது உங்களுடைய பார்வையில் பார்த்து பழகுங்கள். இப்போ சந்தை இருபத்தி ஒன்று அறநூறு புட் எழுநூறு கால், எழுநூறு புட் எட்நூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறை ஸ்ட்ரேடல் என்ற முறையிலும் இருபத்தி ஒன்று அறநூறும் இருபத்தி ஒன்று எட்நூறும் ஸ்ட்ராங்கல் என்ற அடிப்படையிலும் இருக்கு. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு மையமாக வைத்து தான் செயல்பட போகிறது. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூற்றி நாற்பது ரூபாய் நம்மளுக்கு ஹை என்றால் இருபத்தி ஒன்று எட்நூத்தி நாற்பது. அதே மாதிரி இருபத்தொன்று எழுநூறு புட் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிறது மிக முக்கியமான எல்லையாக இருக்க போகிறது. அடுத்தது இருபத்தி ஒன்று எழுநூறு கால் க்ளோஸ் இப்போ வந்து நம்மளுக்கு அறுபது ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி அறுபது, இருபத்தி ஒன்று எழுநூறு புட்டு நூற்றி ஐந்து ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்று எழுநூற்றி அறுபதுக்குள்ள சந்தை இருக்கிற வரை, நிஃப்டி இருக்கிற வரை வாலட்டைலுக்குள்ள தான் இருக்குமே தவிர ஒன் சைடு மூமெண்ட் இந்த எல்லைக்குட்பட்டு இருக்கிற வரை நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இருபத்தி ஒன்று எழுநூறை மையமாக வைத்து செயல்பட போகிறது அப்படிங்கிறதை நீங்கள் உணரலாம். அடுத்தது ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ கால் சைடு வந்துட்டு பதினொன்று அந்த மாதிரி இருக்குது. புட் சைடு மட்டும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இதனுடைய காரணங்களில் நீங்கள் வந்து பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே கொண்டு போயிட்டு இது பிரேக் அவுட் ஆனால் என்ன நடைபெறுது, பிரேக் அவுட் ஆகலை என்றால் என்ன நடைபெற போகிறது அப்படிங்கிற அடிப்படையில் சந்தையை பாருங்கள். அடுத்தது பேங்க் நிஃப்டி.
பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ். இப்போ பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் நாற்பத்தி ஏழு எழுநூற்றி அறுபத்தொன்று வந்து ஸ்பாட் இருக்குது. ஃபியூச்சர் வந்து நாற்பத்தி ஏழு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஒரு நூறு புள்ளிகள் தான் ப்ரீமியம். ஆனால் அடுத்த கான்ட்ராக்ட் நானூறு புள்ளிகள் இருக்குது. அதற்கு அடுத்தது முந்நூறு புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்குது. அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் ப்ரீமியத்தில் இருக்கும்போது இங்கே சந்தை இறங்காது என்று பொருள் அல்ல. சந்தை இறங்கினாலும் புட் ஆப்ஷன் வேல்யூ ஏற்றம் மெதுவாக இருக்கும். அதற்கு பிறகு அது ஹையில் நிலை பெறுவது, புட் ஆப்ஷன் வந்து ஹையில் நிலை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிற பொருளை நீங்கள் எடுத்து அதனுடைய அடிப்படையில் சந்தையை பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு குறிப்பு நீங்கள் பார்த்து இதை வந்து நீங்கள் உணர் பார்த்து உணரும் போது தான் இதனை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தெரியும். அப்போ நாற்பத்தெட்டாயிரம் கால் புட்டு ஸ்ட்ராடல் இருக்காங்க. அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தை மையமாக வைத்து நடைபெறப் போகிறது. நாற்பத்தெட்டாயிரம் புட்டு நம்மளுக்கு நானூற்றி எழுபத்தாறு ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு ஐநூறு, நாற்பத்தி எட்டாயிரம் கால் முந்நூற்றி எழுபது ரூபா நாற்பத்தி எட்டு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. அப்போ சந்தையோட ரேஞ்ச் இதற்குள் இருக்க அதிகமான வாய்ப்பாக இருக்கும். நாற்பத்தி எட்டாயிரம் அதனுடைய க்ளோசிங் ப்ரைஸ் புட்டோட ப்ரைஸ் நானூற்றி நாற்பத்தி ரெண்டுனா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாற்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்க போகிறது. இதனை நன்றாக உற்று நோக்கி பாருங்கள். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, கால் ஆப்ஷன் நல்லாவே கரைச்சிருக்காங்க. ஏன்னா நானூறுரூவா இருந்த ப்ரீமியம் நாற்பது ரூபாய் வந்திருக்காங்க அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். அது இல்லாமல் நாளை தினம் நம்மளுக்கு வந்துட்டு இதனுடைய எக்ஸ்பைரி இருக்குது. அப்போ எக்ஸ்பைரிக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எடுக்கிறது நாளை தினம் நாற்பத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற இடம் நாளை தினம் மிக முக்கிய இடமாக கருதப்படும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது நாற்பத்தி ஏழு எட்நூறு கால் புட்டை நம்ம பார்க்கலாம். நாற்பத்தி ஏழு எட்நூறு புட்டோட ஹை முந்நூற்றி பத்தொம்போது ரூபாய். அப்போ முந்நூறுரூவா வச்சிட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு ஐநூறு, நாற்பத்தி ஏழு எட்நூறு கால் ஐநூறுரூவானா நாற்பத்தி எட்டு இரநூறு முந்நூறு அப்படிங்கிற இடம். இப்போ க்ளோசிங் பேஸ்னு எடுத்துட்டா நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இரநூத்தி முப்பதுனா நாற்பத்தி ஏழு ஐநூறு ரொம்ப முக்கியம். அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு டு நாற்பத்தி ஏழு எட்நூற்றி எண்பத்தஞ்சு எப்படி வணிகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி பாருங்கள். நாளை தினம் நம்ம டைம் வேல்யூ உண்டான கால்குலேஷன் நாளை காலை நம்ம பார்க்கலாம். இப்போது கால் சைட் டைம் வேல்யூ நம்மளுக்கு ரொம்ப கம்மி, டைம் வேல்யூனா இது கம்மியாக இருக்குது. இம்ப்ளைட் வாலிட்டி புட் சைடு மிக அதிகமான இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரித்துள்ளது என்பது இது எதனை குறிக்கிறது என்று நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதனுடைய நிலைப்பாடு நாளை சந்தை என்ன செயல்படுகிறதோ அதிலிருந்து நம்மளுக்கு தற்போதைய ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் குறைந்துள்ளது. ஆனால் அடுத்தடுத்த இதுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதே போல் காலோடைய ப்ரைஸ் கம்மியாயிட்டு புட்டோட ப்ரைஸ் அதிகரித்ததற்கு காரணம் இம்ப்ளைட் வாலிட்டி. நீங்கள் காலையில் மதியம் பார்த்துருந்தாலும் தெரியும், இம்ப்ளைட் வாலிட்டி புட் சைடு அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன குறிக்க வர என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படிங்கிறதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.